குஜராத்தின் அகமதாபாத்தில் இருந்து 242 பேரோட லண்டன் செல்லும் ஏர் இந்தியா விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே கீழே விழுந்து நொறுங்கி தீப்பிடிச்சது. கடந்த 12ஆம் தேதி அன்று ஏற்பட்ட இந்த பயங்கர விபத்துல குஜராத் முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானி உட்பட விமானத்தில் சென்ற 241 பேர் உயிரிழந்துட்டாங்க. ஒரு பயணி மட்டும் உயிர் பிழைத்த நிலையில அவருக்கு மருத்துவமனையில சிகிச்சை அளிக்கப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாம விமானம் மருத்துவக் கல்லூரி விடுதியில மோதியதுல 7க்கும் மேற்பட்ட மாணவர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க. இந்நிலையில விமான விபத்துக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்ட்டு பல சந்தேகங்களும் பல யூகங்களும் கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டிருக்கு. தரையை விட்டு பறக்க தொடங்கிய விமானம் போதுமான உயரத்துக்கு மேல போகல. அடுத்த சில நிமிடங்களிலேயே கீழே விழுந்து நொறுங்கி தீ விபத்துக்குள்ளாச்சு. எதுக்கு காரணம்? தொழில்நுட்ப கோளாறா, விமானத்தின் என்ஜினில் பறவை மோதியதா, லேண்டிங் கியர் கோளாறா அப்படின்ட்டு பல காரணங்களும் கேள்விகளும் எழுப்பப்பட்டு வருது. ஆனா சரியான காரணம் என்னன்ட்டு இப்ப வரைக்கும் தெரியல. உண்மையை அறிவதற்காக ஆய்வுகளும் மேற்கொள்ளப்பட்டு வருது. இந்த டைம்ல தான் கருப்பு பெட்டி தற்போது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்திருக்கு. கருப்பு பெட்டி என்றால் என்ன, விமான விபத்துக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படின்றத பார்க்க போறோம். இந்த கருப்பு பெட்டி என்பது விமான விபத்துகள் குறித்த உண்மையை கண்டறியக்கூட விமானங்களில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மின்னணு சாதனம் தான் இது. டேவிட் வாரன் என்னும் ஆஸ்திரேலிய அறிஞர் 1954ஆம் ஆண்டு கருப்பு பெட்டியை கண்டுபிடிச்சாரு. 1954ஆம் ஆண்டு வரைக்கும் விபத்தில் சிக்கிய 7 ஜெட் விமானங்களும் அதன் விபத்துக்கான காரணங்களை கண்டுபிடிக்க முடியாமலேயே கடைசி வரை போயிடுச்சு. ஸோ டேவிட் வார்னர் கருப்பு பெட்டியை கண்டுபிடிக்க இந்த ஒரு விஷயமே தூண்டுகோலா அமைஞ்சிருக்கு. கருப்பு பெட்டியில டிஜிட்டல் விமான தரவு ரெக்கார்டர், காக்பிட் குரல் ரெக்கார்டர்ன்ட்டு 2 விதமான கருவிகள் இருக்கு. டிஜிட்டல் விமான தரவு ரெக்கார்டர் என்பது விமானத்தின் உயரம், எரிபொருள் ஓட்டம் மற்றும் வானியல் குறித்த தரவுகளை இது பதிவு செய்யும். காக்பிட் குரல் ரெக்கார்டர் என்பது காக்பிட்டில் நடக்கும் விமானிகளின் உரையாடல்கள் மற்றும் அங்கு ஏற்படக்கூடிய அனைத்து வித ஒலிகளையும் எல்லா சவுண்டையும் இது பதிவு பண்ணும். இவை அதீத வெப்பம், நெருப்பு, தண்ணீர் என எல்லா விதமான அசாதாரண சூழ்நிலைகளையும் எந்த பாதிப்பும் ஏற்படாத வண்ணம் அமைக்கப்பட்டிருக்கும் இந்த கருப்பு பெட்டி. எந்த இடத்துல விழுந்தாலும் அங்கிருந்து சமிக்ஞைகளை அனுப்பிட்டே இருக்கக்கூடிய தன்மை இருக்கு. இது ஒளிரக்கூடிய ஆரஞ்சு நிறத்துல வடிவமைக்கப்பட்டிருக்கு. கருப்பு பெட்டியில் இருக்கக்கூடிய டிஜிட்டல் விமான தரவு ரெக்கார்டர் 25 மணி நேர தரவுகளுக்கு போதுமான சேமிப்பிடத்தை இது கொண்டிருக்கும். ஆனா சிவிஆர்களில் 2 மணி நேர உரையாடல்கள் மட்டுமே பதிவு செய்யப்படும். அவை 30 நாட்களுக்கு அல்ட்ரா சவுண்ட் சிக்னல்களை அனுப்பிட்டே இருக்கும். 30 நாட்களுக்கு நொடிக்கு ஒரு முறை சமிக்ஞை வெளியிடவும் இதனால முடியும். கருப்பு பெட்டிகள்ல தரவுகளை மீட்டெடுத்து பகுப்பாய்வு செய்ய கிட்டத்தட்ட 15 நாட்கள் வரை பிடிக்கும் சொல்றாங்க. விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அறை மற்றும் விமானிகளுக்கு இடையான உரையாடல்களை காக்பிட் குரல் ரெக்கார்டர் மூலம் அறிந்து கொள்ளலாம். இந்நிலையில தற்போது அகமதாபாத் விமான விபத்து ஏற்பட்ட விமானத்தின் கருப்பு பெட்டியும் அதிகாரிகள் மீட்டிருக்கிறாங்கன்ற தகவல் வந்திருக்கு. தற்போது ஆய்வகத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய இந்த பெட்டி ஆய்வுக்கு உட்படுத்தப்படுகிறது. இதுக்கு பிறகுதான் விபத்துக்கான உண்மையான காரணங்கள் என்னன்ட்டு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க விமானத்துறை அதிகாரிகள். எது என்ன தெரிஞ்சு என்ன பிரயோஜனம்? போன உயிர்கள் திரும்ப வர போறதில்ல தானே. இனிமே இப்படி ஒரு விஷயம் நடக்காம இருந்தா சந்தோஷம்.